ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மைக் மோகன் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். எனக்கு விஜயகாந்த் சார்ட்ட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரஜினி கமல் இருக்க கரெக்டத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை கொடுத்தவர் தான் விஜயகாந்த் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கூட நான் படம் பண்ணியிருக்கேன். 100வது நாள் இந்த மாதிரி படங்கள்லாம் அவர் கூட நான் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, வேங்க மேதன் இந்த மாதிரி 2 படம் அவர் கூட நடிச்சிருக்கிறேன். அவர் ஹீரோவாக இருந்தாலும் நானும் அந்த ஹீரோவுக்கு ஈக்குவலாக தான் நடிச்சிருக்கிறேன். எனக்கு என்னன்னா, அவர் கூட நடிக்கும்போது நல்லாயிருக்கும். அவரோட கேரக்டர் அப்போ வந்தது வேற, இப்போ நம்ம நடிக்க முடியுமான்னு சொன்னது அது வேறையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பண்போட பேசுவார். எங்களுக்குள்ள நல்ல நட்பு தான். எனக்கு அவருக்கும் நல்ல நட்பு தான். அவர் உடல் ரீதியாக நிறைய விஷயங்களை நல்லா உடம்பு பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு சொல்லி மற்ற விஷயத்தில் உடம்பை கண்டுக்காமல் விட்டுட்டாரு. மற்றபடி மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த் என்று அற்புதமாக நடிகர் மைக் மோகன் அவர்கள் கூறுகிறார். ஏன்னா அவர் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கலாய்ச்சி விளையாடுவார். இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நாங்கள் அங்கே உள்ளேருந்து விளையாடுறது. ஆனால் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சேட்டைகள் அதிகமாக பண்ணுவார். கள்ள தூக்கி எறிகிறது, இந்த மாதிரி சக விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதனால அவர் கூட நடித்த அனுபவத்தை என்றுமே நான் மறக்காம தான் இருப்பேன். அவரோட பண்பு குணங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். இன்னைக்கு அவர் மறைந்த பிறகும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சாப்பாடுகள் ஏழு விஷயங்கள் செய்கிறாங்க. அவங்க ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா தினமும் சாப்பாடு தான். அப்படி ஒரு சிறந்த மனிதன் என்று மைக் மோகனை பற்றி கேப்டன் அற்புதமாக கூறியுள்ளார்.